வணக்கம், நான் உங்கள் Vicky Broz. நமக்கு எண்கணி ஞானத்தையும் வேத ஜோதிட ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தை வழங்கிய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி என்ற அதே வேளையில் இது ஒரு ஜோதிட விளக்கு வீடியோ. விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நமது எயிட்டீன் வியூஆர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கின்ற அனைத்து தோழ தோழிகளுக்கும் நமது நன்றிகள். ஒரு கேள்வி பிரதர், ராகு ஏழாவது வீட்டில் இருந்தா will this person marry a person from different religion or culture? Okay, இந்த கேள்வி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ராகு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா அந்த நபர் வந்து ஆஹ், அவங்களுடைய கல்ச்சரலையும் அவங்களோட கலாச்சார கலாச்சாரத்தை விட்டு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணுவாங்களா அப்படின்றது கேள்வியா வருது. ஓகே, முதல்ல இந்த இடத்துல அந்த ராகு தசை நடக்கணுங்க. அந்த ராகு இருக்கிற வீடு யாரோட அப்படின்னு பார்க்கணும். எப்பயுமே ராசிக்கு ஏழாம் இடம், லக்னத்துக்கு ஏழாம் இடத்தோட சனி செவ்வாய் ராகு இருந்தாலே கண்டிப்பாக உறவுகளோட அடிப்படையில அவங்களுக்கு வாழ்க்கை துணை அமைப்புகள் பெருசா அமையாது உறவுகளின் தன்மையில. அப்ப ராகுக்கு யார் வீடு கொடுத்தா? ராகுக்கு வீடு கொடுத்தவரோட முக்கியம் விஷயம் ரொம்ப முக்கியம். ராகுக்கு குரு சுக்கிரன் வீடா இருக்கான்றது முக்கியம். ராகுக்கு குரு சுக்கிரன் தொடர்பு இருக்கா, இல்ல அமாவாசை சந்திரன் தொடர்பு இருக்கா, இல்ல சனியோட தொடர்பு இருக்கா, செவ்வாயோட தொடர்புல இருக்கான்றது விஷயம். உங்களுடைய ஜாதகத்துல ஏழாம் அதிபதி வீக்கா இருக்கிறார், ஏழாம் அதிபதி பலவீனமாக இருந்து ஏழாம் இடத்துல சனி செவ்வாய் ராகு அமைப்புகள் இருக்காங்கன்னா ராகு தசை சனி தசை செவ்வாய் தசை ஏழாம் பாவகத்தை கெடுக்கும். ஆனா அந்த தசையில கெடுக்கும். இதுதான் மொத்தம் அந்த விஷயம். இப்போ ஒருத்தர் ராகு தசையில திருமணம் பண்றாரு, அவருக்கு தன்னுடைய இப்ப இந்து மதத்துல இருக்காருனாக்கா அவருக்கு அரபிய நாட்டு அமைப்புகள் மேல ஈடுபாடு, உணவுகள், நாடு, மொழி, கலாச்சாரம் மேல ஈடுபாடு வரும். ஒரு கேது தசை நடக்குதுனாக்கா அவருக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரியினுடைய சாப்பாடு, உணவு, கல்ச்சர் அது மாதிரியான அமைப்புகள்ல தொடர்பு ஏற்பட்டு திருமணம் நடக்கும்ன்றது அந்தந்த தசையில நடக்குங்க. அப்போ ஏழாம் பாவகத்துல ராகு ராகுவோ கேதுவோ சனியோ இருந்தா சுத்தமா உறவுல இல்லாத பொண்ணு. ஏழாம் பாவகம் சுபத்துவமா இருக்கு, ஏழுல புதன் இருக்கிறாரு, புதன் தசை அமைப்புகள் நடக்கிறதுல ஏழாம் பாவகத்துல உறவுகள்ல பொண்ணு இருக்காங்கன்னு வரும். ஆனா ராகுவோட அமைப்புகள் தசையாவோ புக்தியாவோ நடக்கும் பொழுது இந்த இடத்துல ஏழாம் பாவகத்தினுடைய தன்மையில சுத்தமா உறவுல இல்லாத பொண்ணு. இந்த இடத்துல ராகு தசை ராகுவின் எந்த அளவுக்கு சுபர் தொடர்பு இருக்குன்னு பார்த்தா முதலில் ராகு இருக்கிற இடத்த கெடுப்பாருங்க. அப்ப முதல்ல ஏழாம் பாவகம் கெடும். குரு சுக்கிர தொடர்புல இருந்தாலும் முதலில் கெட்டு அதற்கு பிறகு சுபத்துவ அமைப்புகள் அந்த பாவகம் சரி செய்யப்படும். இதுதாங்க இந்த இதனுடைய அமைப்பு. பட் இது நான் பேசுறது உங்களுக்கு புரியறதுக்கு கொஞ்சம் ஜோசிய அமைப்புகள் உங்களுக்கு லேசா மைண்ட்ல புரிஞ்சதுன்னா இந்த அமைப்பு உங்களுக்கு புரியும். நான் உங்கள் Vicky Broz. நல்லது நடக்கும், எல்லோரும் நல்லா இருப்போம். வணக்கம்.